Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். கண்டிப்பா என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்ப்பா. ஸோ இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய, ஒரு மிக அருமையான, ஒரு மிக வீரமிக்க ஒரு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன். இந்த சுதந்திர தின நாள் அன்னைக்கு நம்மளோட Adda247ல பாத்தீங்கன்னா ஓகே ஒரு பிக்கஸ்ட் ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்கப்பா. ஓகே, நீங்க எந்த ஒரு பேட்ச் பர்ச்சேஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 27% அப்படின்றது ஆஃபர் இருக்கு. அதே மாதிரி 2x validity plus biggest price drop அப்படின்றது ஒன்று இருக்கு. ஓகே, நம்மளோட பேட்சோட கோட், அதாவது என்னோட கோட் என்ன அப்படி பண்ணா Y836. இந்த கோட் யூஸ் பண்றது மூலயமா 27% அப்படின்றது TNPSC, bank, SSC, railways இந்த மாதிரி எந்த பர்ச்சேஸ் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 27% அப்படின்றது இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம் சார். சரிங்களா? ஸோ இந்த நாள்ல நம்ம யாரை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ், தில்லையாடி வள்ளியம்மை. ஓகே, ரொம்ப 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 முக்கியமான ஓகே சோ ஒரு சுதந்திர போராட்ட வீராங்கனை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததே கிடையாது. ஆனாலுமே பாத்தீங்கன்னா ஓகே நம்மளோட விடுதலை போராட்டத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்தது பாத்தீங்கன்னா இவர் தான். ஏன்னா கிட்டத்தட்ட காந்தியடிகள் அவர்கள் வந்து தென்னாப்பிரிக்கால இருக்கிறப்ப அவருக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துனதே பாத்தீங்கன்னா யார் அப்படின்னா ஓகே தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் தான். இந்த சின்ன வயசுல பாத்தீங்கன்னா இவ்வளவு போராட்ட குணங்கள் இவங்கள்ட்ட இருக்கு. அப்ப நம்ம ஏன் இந்தியாவுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடாது, ஏன் இந்தியாவுக்காக நம்ம உயிரே நம்ம வந்து தியாகம் பண்ணக்கூடாது அப்படின்ற நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா காந்தியடிகளுக்கு சிந்திக்க வைத்தவரும் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் தான். ஓகே, இவங்களை பத்தின முக்கியமான விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகே, தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜோகன்ஸ்பர்க் அப்படின்ற நகர்ல 1898 பிப்ரவரி 22ஆம் நாள் பிறந்தவர் தான் பாத்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரது பெற்றோர் வந்து தந்தை முனுசாமி மற்றும் தாயார் பாத்தீங்கன்னா ஜானகி அம்மாள். இவங்க எந்த ஊர்ல பிறந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூரில் உள்ள தில்லையாடி அப்படின்ற கிராமத்துல தான் பூர்வீகமா இவங்க வந்து வளர்ந்திருக்காங்கப்பா. அதாவது இவரோட பெற்றோர் வந்து வளர்ந்திருக்காங்க. அதனாலதான் இவங்க பேருக்கு முன்னாடி தில்லையாடி அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, தில்லையாடி அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு ஊர் பெயர். ஓகே, இவங்களோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா தில்லையாடி. ஓகே, எதனால சார் இவங்க இங்க இருந்து தென்னாப்பிரிக்காவுக்கு போனாங்க அப்படின்னு பார்த்தா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா நிலவரியை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா ஓகே வச்சிருந்தாங்க. அது ஏன் பாத்தீங்கன்னா நிலத்தை வந்து உழுகுறாங்க தெரியுங்களா, அந்த உழவர்கள் அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அதுல சாகுபடியில ரொம்ப கம்மியான ஒரு தொகையை கொடுத்துட்டு ஓகே அதற்கான வரியை மட்டும் பாத்தீங்கன்னா நிறைய வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய தோட்டங்கள்ல பாத்தீங்கன்னா ஓகே சோ நம்ம ஓகே இங்கிலாந்துல தேவைப்படுகின்ற அந்த பொருட்கள்லாம் இருக்கு தெரியுங்களா, அந்த பயிர் வகைகள்லாம் இருக்கு தெரியுங்களா, அதை வந்து இங்க வந்து என்ன பண்ணி சொன்னாங்க, கல்டிவேட் பண்ண சொன்னாங்க. அதனால பாத்தீங்கன்னா பாதி பேர் அதுக்கு ஒத்துக்கல. அதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்மளோட தமிழ்நாட்டுல இருந்து வேற ஊருக்கு வந்து புலம்பெயர்ந்தாங்க. அந்த மாதிரி ஒரு புலம்பெயர்ந்தவர்கள் தான் பாத்தீங்கன்னா இவங்களோட அப்பா அம்மா. சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னா முனுசாமி மற்றும் ஜானகி அம்மாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜோகன்ஸ்பர்க்ல வந்து இங்க வந்து பிறந்திருக்காங்கப்பா.
அதே மாதிரி வள்ளியம்மை ஒரு முறை கூட இந்தியாவிற்கு வந்தவர் கிடையாது. ஆனால் இந்தியா மீது மிகுந்த நாட்டுப்பற்று உடையவராக இவர் வந்து இருந்திருக்காரு. அதே மாதிரி தென்னாப்பிரிக்கால இந்த இனவெறி இருக்கு தெரியுங்களா, அதான் நிறவெறி அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பாத்தீங்கன்னா கருப்பா இருக்கிறவங்க வெள்ளையா இருக்காங்க அப்படின்ற அந்த இனவெறி அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த நாள் வரையுமே இருந்துட்டு தான் இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னா ஓகே நெல்சன் மண்டேலாவா இருக்கட்டும், அதே மாதிரி தில்லையாடி வள்ளியம்மை எவ்வளவு போராட்டங்கள்லாம் நம்மளுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எஸ், நிலவிய இனவெறிக்கு எதிராக காந்தியடிகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அறப்போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதுல இவரும் பாத்தீங்கன்னா கலந்து கொண்டிருக்காரு. சரிங்களா? சோ அதிலும் வள்ளியம்மை கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டு 3 மாத சிறை தண்டனை இவருக்கு வந்து கொடுத்திருக்காங்கப்பா. அதே மாதிரி அந்த சிறை தண்டனையில சரியான உணவுகள் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல. ஓகே, கல்லும் மண்ணும் கலந்த உணவு தான் கிடைச்சிருக்கு. அதனால பாத்தீங்கன்னா குறுகிய வயசுல நோய்வாய்ப்பட்டு 1914ஆம் ஆண்டு பிப்ரவரி 14 அன்று இறந்தார். ஓகே, பிறந்தது பாருங்களா 98ல பிறந்திருக்காங்க, இறந்தது பாருங்களா 14. அப்ப இதுல ஒரு 14, இதுல ஒரு 2, அப்ப அதிகபட்சம் ஒரு 16 வயசு வரையும் தான் வந்து இங்க உயிரோட இருந்திருக்காங்க. அப்ப 16 வயதுகளிலே பாத்தீங்கன்னா ஓகே காந்தியடிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு பெண்மணி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள். மேலும் இவரை பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இவர் வேற என்னென்ன போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, ஓகே இனவெறிக்கு ஓகே எதிராக பாத்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் வந்து நடத்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா நாட்டின் திருமண சட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்குப்பா. அதான் பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா பொறுத்த அளவுக்கு அங்க வந்து முஸ்லிம்ஸும் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸும் இருக்காங்க, ஹிந்துஸ், பௌத்தம், இந்த மாதிரி எல்லா மொழி மக்களும் அவங்க வந்து பேசுறவங்க இருக்காங்க. ஆனாலுமே பாத்தீங்கன்னா அங்க வந்து கிறிஸ்டியன் முறையில வந்து திருமணம் நடந்தால் அது செல்லுபடி ஆகும், அப்படி இல்லைன்னா அந்த திருமணம் வந்து செல்லுபடி ஆகாது, அப்ப எல்லாமே கிறிஸ்டியானிட்டிக்கு மாறணும் அப்படின்ற ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. இதை எதிர்த்து பாத்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அறப்போராட்டம் வந்து பண்ணியிருப்பாங்க. எப்ப அப்படின்னா 23/12/1913 அன்று வால்கிரஸ்ட் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல தான் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த திருமண சட்டத்தை எதிர்த்து அறப்போர்ல வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஓகே, அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசம் கடுங்காவல் தண்டனை கொடுத்ததா என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, ஓகே அவங்க வந்து உயிரிழந்து ஓகே 22/2/1914 16 வயதுல பாத்தீங்கன்னா காலமாயிருக்காங்க. இவரோட ஓகே இறந்த செய்தியை கேட்ட உடனே, நல்லா கவனிச்சுக்கோங்க, இறந்த செய்தியை கேட்ட உடனே ஓகே காந்தியடிகளுக்கு அப்படியே ரொம்ப மனம் வந்து நொந்துட்டார். என்னடா இது, 16 வயசுல ஒரு பொண்ணு இவ்வளவு போராட்டம் பண்ணி தன் இந்தியாவுக்காக, அதாவது பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கால இருக்கக்கூடிய அந்த உரிமைக்காக இவ்வளவு தூரம் போராடி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா காந்தியடிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு பெண்மணி பாத்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள். சரி, அதனாலதான் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு வந்து பெரிய இடியாக இருந்துச்சு, பேரிடியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அப்படின்னு காந்தியடிகள் மனம் வருந்தினார். வள்ளியம்மையை குறித்து இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற இதழ்ல பாத்தீங்கன்னா இந்த கருத்து வந்து சொல்லியிருப்பார்ப்பா. என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது அப்படின்றத இந்தியன் ஒப்பீனியன் அப்படின்ற ஒரு இதழ்ல வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காந்தியடிகள் ஒரு அறப்போர் அப்படின்ற ஒரு நடத்திருப்பார் தெரியுங்களா? அந்த அறப்போர்லயும் பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, சிறை சென்றிருப்பாங்க. அப்ப காந்தியடிகள் வந்து இவரை பார்க்க போவாங்க. ஓகே, பார்க்க போனதுக்கு அப்புறம் என்னம்மா நீ ரொம்ப சின்ன குழந்தையா இருக்க, ஓகே, உனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இல்லையா இங்க சிறைவாசத்தை வந்து அனுபவிக்கிறப்ப அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் திருப்பி அவங்க ஒரு பதில் சொன்னாங்க. திருப்பி நான் எத்தனை டைம் வந்து ஜெயிலுக்கு வர்றதுக்கு வேணாலும் நான் ரெடியா இருக்கேன். ஓகே, எனக்கு வந்து என்னோட நாட்டுக்கு ஒரு சில சுதந்திரம் அப்படின்றது கிடைக்கணும், எனக்குன்ற அந்த உரிமை அப்படின்றது எல்லாருக்குமே நம்மளுக்கு வந்து சமமா இருக்கணும், அந்த இனவெறி அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன வார்த்தையை வந்து காந்தி அவர்களோட மனசுல வந்து அப்படியே பசுமரத்தாணி போல் பதிந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குறிப்புகளை வந்து அவர் சொல்லியிருப்பாருப்பா. சரிங்களா? எஸ். அடுத்தது பாத்தீங்கன்னா இவங்களை பத்தின முக்கியமான விஷயம், தில்லையாடி கிராமத்தில், ஓகே, தில்லையாடி கிராமத்தில் பொது நூலகம் உட்பட தில்லையாடி வள்ளியம்மையின் நினைவு அரங்கம் பார்த்தீங்கன்னா 1971ஆம் ஆண்டு இந்திய அரசு அமைந்துள்ளது. ஓகே அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிறையிலிருந்து அவங்க வந்து லைட்டா வெளி வரப்ப, ஓகே, சோ ஒரு டைம் பாத்தீங்கன்னா சிறையிலே பாத்தீங்கன்னா அவங்க வந்து இறந்துருவாங்க. ஓகே, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அந்த சிறை சாப்பாடை சாப்பிட்டு ஓகே அங்கேயே பாத்தீங்கன்னா அவங்களோட உடம்பு வந்து பாதி போயிடும். ஓகே, வெளியில வரப்ப ரொம்ப நோய்வாய்ப்பட்டு அந்த எலும்பும் தோலுமா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி அவங்க வெளியில வரப்ப அங்க ஒருத்தவங்க கேக்குறாங்க, இவரு எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஓகே நீங்க வந்து தென்னாப்பிரிக்கா இங்க சிட்டிசனாவே ஆயிடலாம்ல, ஓகே உங்க ஊருக்கு வந்து கொடியே கிடையாது, அந்த ஊருக்காக எதுக்கு வந்து நீங்க இவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்க சைட்ல இருந்த அந்த 3 புடவை வந்து அவங்க இழுத்து போட்டிருக்காங்க. ஓகே, சோ சைட்ல ஒரு 3 கலர் இழுத்து போட்டிருக்காங்க. அதுல ஒண்ணு காவி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா வெள்ளை, மற்றொன்று பாத்தீங்கன்னா பச்சை. இந்த 3 நிறமும் பாத்தீங்கன்னா ஓகே கீழே போட்டு இதுதான் பாத்தீங்கன்னா என்னோட கொடி, இதுதான் என்னோட நாட்டோட கொடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை பார்த்துட்டு காந்தியடிகள் என்ன பண்ணிருக்காரு, அதே மாதிரி ஒரு கொடி வந்து நம்ம டிசைன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தேசிய கொடி இருக்கு தெரியுங்களா, அது அந்த கலர் வந்ததுக்கான காரணம் பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. சரிங்களா? வள்ளியம்மை தனது காவி வெள்ளை பச்சை நிற சேலையை கிழித்து இதோ எங்கள் கொடி, இதான் எங்கள் தாய்நாட்டின் கொடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வள்ளியம்மை வழங்கிய வடிவிலேயே காந்தியடிகள் தேசிய கொடியை ஓகே வடிவமைத்தார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்பா. இது ரொம்ப ரொம்ப இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம். ஓகே, சோ இது கேட்கும் போதே நம்மளுக்கு உடம்பு ஏதோ ஒண்ணு பண்ணுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களா, அந்த இடத்துல உடம்புல பாத்தீங்கன்னா ஓகே சோ எலும்பு சதையுமா தான் இருக்கு அவங்களுக்கு. ஓகே, அதுலயும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த இந்தியாவை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்ற அந்த உத்வேகம் அவங்களுக்கு இருக்கு பாத்தீங்களா. இதுதான் பாத்தீங்கன்னா அவங்களோட தியாகத்திற்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்திருக்குப்பா. அதே மாதிரி தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காரு, காந்தியடிகள் சொல்லியிருக்காரு. எதுல சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் அப்படின்ற ஒரு நூல்ல வந்து சொல்லியிருப்பாருப்பா. அதே மாதிரி தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா தில்லையாடியில் என்ன பண்ணிருக்காங்க, அவருக்கான சிலை வந்து ஒண்ணு வந்து நிறுவிருக்காங்க. அதே மாதிரி கோஆப்டெக்ஸ் நிறுவனம் இருக்கு தெரியுங்களா, சென்னையில அவங்களோட 600வது கிளை, அதாவது பாத்தீங்கன்னா 600வது பிரான்ச்சுக்கு பாத்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட பெயரை வந்து சூட்டியிருக்காங்க. அதே மாதிரி வள்ளியம்மையின் நினைவு அஞ்சல் தலை பாத்தீங்கன்னா 2008 டிசம்பர் 31 வெளியிடப்பட்டது. ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை பாத்தீங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்க முக்கியமான கொஸ்டின். ஓகே, இதுல ரொம்ப ரொம்ப காந்தியடிகள் சொன்ன கூற்றுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, எனது சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு வந்து பேரிடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தென்னாப்பிரிக்கா அறப்போராட்டத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா வள்ளியம்மையின் பெயரானது நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனாலிட்டி. இந்த சுதந்திர தின திருநாள் அன்னைக்கு கண்டிப்பா இவங்க எல்லாத்தையுமே நினைவு கூற வேண்டியது நம்மளோட கடமையான ஒன்று. சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட Adda247ல சூப்பர் 30 அப்படின்ற ஒரு TNPSC revision batch நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். நீங்க யாராவது ஜாயின் பண்ணா மறக்காம ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட ஓகே Adda247 mobile app இருக்கு. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா டெய்லி குவிசஸ், கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாமே உங்களால படிச்சுக்க முடியும். சரிங்களா? சோ நன்றி மக்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாம். ஓகே, இன்னொரு வீடியோல நம்ம இன்னொரு பிரபலங்களை பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.